ஓம் சரவணபவா. தெய்வத்தின் தெய்வம், வீரத்தின் உருவம், அன்பின் அருவி முருகப்பெருமான். அவரது வாழ்க்கை, அவரது போராட்டம், அவரது அருள், இவையனைத்தும் சொல்லுமெதுவே கந்த புராணம். அழகின் வடிவம், அறிவின் ஒளி, பக்தியின் விளக்கு, முருகனின் மகிமையை அறிய வரவேற்கிறோம். இது ஒரு தெய்வீக பயணம். இந்த தெய்வீக பயணம் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட பகிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி முருகனின் அருளை பெறுங்க.
அசுரர்கள் ஆட்சியில் உலகம் வாடியது. தேவர்கள் துன்பத்தில் தவித்தனர். இந்திரன் தனது அரண்மனையில் தீர்வு தேடியான். சூரபத்மன் தன் சக்தியால் தேவர்களை அடிமைப்படுத்தினான். அவனது சேனை பனியைப் போல பரவியது. தேவர்கள் கைலை நோக்கி தஞ்சமடைந்தனர். சிவபெருமான் தியானத்தில், பார்வதி அமைதியில். தேவர்கள் வணங்கி பிரார்த்தித்தனர். இந்திரன் விண்ணப்பித்தான், பெருமானே, சூரனை அழிக்க அருள்வீராக. சிவன் கண் திறந்த போது உலகம் அதிர்ந்தது. சூரனை அழிப்பவன் என் வேல், என் புதல்வன். சிவனின் ஞானாக்னி விண்ணைச் சுடர்ந்தது. அந்த ஒளி கங்கை வழியாக பூமிக்கு இறங்கியது. ஆறு ஒளி கதிர்கள் உருவானது. கிருத்திகைகள் அந்த ஒளியை தங்கள் மார்பில் தாங்கினர். அங்கே ஆறு தெய்வ குழந்தைகள் பிறந்தன. பார்வதி தன் அருளால் அவர்களை ஒரே முருகனாக இணைத்தாள். அவன் முகம் சூரியனைப் போல் பிரகாசித்தது. சிவபெருமான் மகிழ்ந்து தன் புதல்வனை தழுவினார். தேவர்கள் மகிழ்ச்சியுடன் அந்த அதிசயத்தை நோக்கினர். அவன் பிறந்தது அசுரனை அழிக்கவே. அரண்யத்தில் முருகன் தன் தபத்தில் தீவிரமாய் இருந்தான். அகத்திய முனிவர் வந்து அருள் உபதேசம் அளித்தார். அவன் தன் வீரத்தையும் வேலையும் பயிற்சி செய்தான். பார்வதி தன் அருள் சக்தியை மகனுக்கு அளித்தாள். சிவபெருமான் வேலினால் மகனை ஆயுதப்படைத்தார். அவன் தெய்வீக கவசத்தால் ஒளிர்ந்தான். தேவசேனை அவனை தலைவராகக் கொண்டு முன்னேறியது. மயிலில் ஏறி அவன் போர்க்களத்திற்கு புறப்பட்டான். போர் முகூர்த்தம் அணுகியது. அவன் வேலை உயர்த்தியதும் வானம் ஒளிர்ந்தது.
அசுரர் சூரபத்மன் தனது கோட்டையில் வலிமையுடன் இருந்தான். முருகன் வருவதாக கேட்டு சூரபத்மன் கோபமுற்றான். தேவசேனை வீரத்துடன் முன்னேறியது. அசுர சேனை இருள் போல பரவியது. இரண்டு படைகளும் நேருக்கு நேர் நின்றன. முருகன் வேலை வீசி போரை தொடங்கினான். போர் தீவிரமாய் எரிந்தது. அவன் அழகாய் ஆனால் அதிசய வீரத்துடன் போரிட்டான். முருகனின் வேல் அசுரனை மண்ணாக்கியது. சூரபத்மன் அதிர்ச்சியடைந்தான். வானம் அதிர்ந்தது. தெய்வமும் அசுரமும் மோதத் தயாராயின. மயிலின் மேல் மிதந்து தேவ சேனையின் முன் முருகன் எழுந்தான். சூரபத்மன் அசுர ரூபம் எடுத்தான். வேலும் ஆயுதமும் மோத வானம் அதிர்ந்தது. அவர் இருவரும் வானில் போரிட்டனர். அசுரனை வெல்லவும் அருளால் வழிநடத்தவும் முருகன் வந்தான். சூரபத்மன் தன் கடைசி வலிமையை காட்டினான். முருகன் வேல் வீசி இருளைச் சிதைத்தான். அசுரன் மயிலும் சேவலும் ஆகியான். இருளை அழித்து ஒளியை நிலைநாட்டினான் அருள்மிகு முருகன்.